Media நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு இன்று இணைந்திருக்கும் வழக்கறிஞர் திரு பிரவீன்குமார் அவர்கள். அவரை வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றோம். வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இது ட்ரெஸ் ஏதோ புதுசா போட்டிருக்கீங்க, என்ன ட்ரெஸ் இது?
இது வந்து அண்ணாமலை சேனான்னு சொல்லிட்டு ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதற்காக நாங்களாக உருவாக்கின ட்ரெஸ் இது. வந்து ஒரு மிலிட்ரி ட்ரெஸ் போல், அதே சமயத்தில் பாரதிய ஜனதாவுடைய கோடு அந்த மாதிரி இருக்கணும்ன்ட்டு திமுக தொண்டர்கள் படைன்னு கேட்டிருப்பீங்க. அதே மாதிரி ஜெயலலிதா அவங்களுக்கு அம்மா பேரவைன்ட்டு இன்று வைப்ரண்ட்டாக வளரக்கூடிய அண்ணாமலை அவர்களுக்கு நாங்கள் கட்சி தொண்டர்களாக பார்த்து அண்ணாமலை சேனான்னு சொல்லி ஒன்று வடசென்னை மாவட்டத்தில் முதலமைச்சர் இருக்கிற தொகுதியில் நாளைக்கு நடக்க போகிற ஒரு ஃபங்க்ஷனில் அங்கே அண்ணாமலை சேனாவின் தொடக்கமாக இருக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் அந்த மாவட்டத்திலேருந்து இதை தொடங்கியிருக்கோம்.
இப்ப அதுக்கு என்ன அர்த்தம்? அண்ணாமலை சேனா என்ன பண்ணுவீங்க உங்க அதுல இருந்து?
அதாவது அண்ணாமலை சேனான்னு எதுக்கு வச்சோம்னா, அண்ணாமலை ஜி அவர்கள் வந்து அவரோட படிப்பு ஐஐஎம்ல படித்தார். இந்தியாவிலேயே நம்பர் 1 காலேஜ். அந்த காலேஜில் ஒரு 10 ஸ்டூடெண்ட்டில் நம்பர் 1 ஸ்டூடெண்ட்டாக இருந்தார். அங்கே ஐஐஎம் முடித்தும்போது அவருக்கு வந்து யூஎஸ்ஏல ஆட்டோமேட்டிக்காக கூட்டிகிட்டு போயிடுவாங்க, வாங்க இவ்வளோ சம்பளம் தரோம்னு சொல்லிட்டு. ஆனால் அவர் அந்த படிப்பு முடித்த பிறகு கூட அவர் வந்து அந்த மாதிரி பணத்துக்கு ஆசைப்பட்டு வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணும்னு நினைக்கல. தன்னுடைய சொந்த நாட்டில் நம்ம இங்கே ஏதாவது சாதிக்கணும்னு நினச்சி ஏதாவது அரசாங்க பொறுப்பில் போனால் தான் நம்ம மக்களுக்கு சேவை செய்ய முடியும்னு சொல்லிட்டு ஐபிஎஸ் எக்ஸாம் எழுதுறார். ஐபிஎஸ் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி அவருக்கு வந்து போஸ்டிங் வந்து கர்நாடகாவில் கிடைக்குது. கர்நாடகாவில் வேலை செஞ்சு 10 வருஷம் அங்கே வந்து ஒரு நேர்மையான அதிகாரி, ஒரு துடிப்புமிக்க அதிகாரி, ஸ்ட்ரிக்டான அதிகாரி, மக்களால் செல்வாக்கு பெற்ற அதிகாரி, மக்கள் வந்து போற்றக்கூடிய அளவுக்கு ஒரு சிங்கம்னு சொல்லிட்டு அவரை போற்றக்கூடிய அளவுக்கு மக்கள் பாசத்துக்குரிய அதிகாரியாக இருந்தார். அந்த அந்த வேலையை வந்து அவர் தேர்ந்தெடுத்து ஒர்க் பண்றாரு. இந்த நாட்டில் ஒரு சேவை செய்கிறாரு. அந்த சேவையின் அனுபவத்தால் அவர் என்ன பண்றாருன்னா, இது எல்லாத்த விட அரசியலில் போனால் நம்ம இன்னும் நிறைய மக்களுக்கு சேவை செய்யலாம்னு முடிவு பண்ணிட்டு அந்த ஐபிஎஸ் போஸ்டை ரிசைன் பண்ணி அவர் வந்துட்டு போஸ்டிங் எடுத்துட்டு ரிசைன் பண்ணிட்டு அரசியலில் சேரணும்னு சொல்லிட்டு சிறிது காலம் இருந்து எந்த அரசியலில் சேரணும்னு முடிவு பண்ணுறார். அப்போ சேரும்போது நேர்மையான ஒரு அரசியல், மோடியோட அரசாங்கம், நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்கள் அரசாங்கத்தை பார்த்து இவரு கூட நம்ம போய் ஒர்க் பண்ணணும்னு சொல்லிட்டு முடிவு பண்றாரு. இது ரெண்டாவது. மூணாவது, அவர் வந்து அங்கே செல்வாக்குள்ள ஒரு அதிகாரியா இருக்கும்போது அவர் அரசியலில் சேரணும்னு சொன்னா அந்த இடத்துல அதே பாரதிய ஜனதா கட்சி வந்து ஆட்சியில இருக்காங்க. அங்க அவர் கேட்டிருந்தா அவருக்கு கண்டிப்பா அமைச்சர் பதவி கூட கிடைச்சிருக்கும்.
நீங்க சொல்றது கர்நாடகால.
கர்நாடகால அமைச்சர் பதவி கிடைச்சிருக்கும். அதாவது ஒரு அரசியலா பார்த்தீங்கன்னா எப்பயுமே யாராவது ஒரு ஃபேமஸான ஒருவர் வராருன்னா அந்த கட்சிக்கும் லாபமா இருக்கும். அதனால அவருக்கு அந்த தகுதியான பொறுப்பு கொடுப்பாங்க. அவங்களும் சுயநலமா இருந்தாங்கன்னா அவங்க ஸ்ட்ரைட்டா மினிஸ்டர் ஆயிட்டு அனுபவிக்கலாம். அது மட்டும் இல்லாம அவர் இருந்த அந்த வயசுல ஐபிஎஸ் படிச்சு அவர் எஸ்பியா இருந்துட்டு அவரோட ரேங்க் அவர் ரிட்டையர்ட் ஆகும்போது மிக ஹையஸ்ட் ரேங்க்ல போயிருப்பார். அதெல்லாம் வேண்டாம், நாட்டுக்கு சேவை செய்யணும்னு சொல்லிட்டு அரசியல் சேர்றாரு. சேர்ந்தது மட்டும் இல்லாமல் கர்நாடகாவில் போய் சேராம சூஸ் பண்ணாம தமிழ்நாட்டில் வந்து அரசியலில் வந்து பிஜேபி பொறுப்பேற்று ஒர்க் பண்ணணுன்ட்டு விருப்பப்படுறாரு. ஆக்சுவலி அந்த நேரம் அந்த காலகட்டம் வந்து தமிழ்நாட்டில் பலவீனமான காலம். பிஜேபி பலவீனமாக இருக்கு. ஆனாலும் பலவீனமாக இருந்தாலும் நான் பிறந்த பூமி தமிழக பூமி, அந்த தமிழக பூமியில தமிழக மக்களுக்காக தமிழின தலைவனாக வரணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி தமிழ்நாட்டில் வந்து அரசியல் பண்ணணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி வந்து சேர்றாரு. இது அவருடைய ரெண்டாவது தியாகம். இது மட்டும் இல்லை, அவர் வந்து அவருடைய ஏஜ் 38 இயர்ஸ். அவ்வளோ பெரிய படிப்பு முடிச்சு அங்கே வேலைக்கு போல, இங்கே இவ்வளோ ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்தால் அந்த வேலையை விட்டுட்டாரு, இங்கே அரசியலில் வந்து சேர்றாரு. அந்த அரசியலில் வந்து சேர்ந்து முழுமையாக தன்னுடைய உழைப்பை அத்தனையும் துணிச்சலாக வேலை செய்யணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி பண்ணும்போது தன்னுடைய குடும்பத்தை கூட கொஞ்சம் ஒத்தி வைக்கிறார் அரசியலுக்காக. காரணம், இந்த தமிழ்நாட்டில் ஊழலற்ற அரசாங்கம், ஊழலை ஒழிக்கணும். ரெண்டாவது வந்து குடும்ப அரசாங்கம், இங்கே ரொம்ப மோசமான ஒரு நிலைமை இருக்குது, இதை மாற்றணும்னு சொல்லிட்டு முழு முயற்சியோடு இன்னைக்கு வந்து படையெடுத்துட்டு அதுக்கான உண்டான வேலையை செஞ்சு இன்னைக்கு வைப்ரண்ட் லீடராக பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. எல்லா டைம்ஸ் டவுன்லேருந்து எல்லா கருத்து கணிப்பிலும் போடுறாங்க. 22% கிட்ட வந்து இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியோட வாக்கு சதவீதம் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இந்த மாதிரி ஒரு முடிவெடுத்து இவ்வளோ ஒரு அவருடைய நேர்மை, அவருடைய துணிச்சல், அவருடைய அறிவு, கூர்மையான அறிவு, அரசியலில் எந்த கேள்வி கேட்டாலும் என்ன விஷயங்கள் இருந்தாலும் இன்னைக்கு வந்து அதை பதில் சொல்கிற அளவுக்கு தமிழ்நாட்டில் வேற எந்த அரசியல்வாதியும் கிடையாது. இதெல்லாம் பார்க்குறம்போது நாங்களாக ஒரு முடிவு பண்ணோம், ஏன் நம்ம இவருக்காக இவர் கூட நம்ம சேர்ந்து ஆல்ரெடி கட்சியில் இருக்கிறோம், இன்னமும் நல்ல ஒரு இதுவாக இருக்கணும்னு சொல்லிட்டு நாங்களாக முடிவு பண்ணி அண்ணாமலை சேவான்னு சொல்லி தொடங்க பண்ணியிருக்கோம். இது வந்து கட்சியில் அங்கீகாரம் பண்ணுவாங்களான்னு தெரியாது. ஏன்னா நம்ம யாருமே வந்து தனி மனிதனோட துதி பாடுறது கிடையாது. இது தனி மனிதன் துதியும் அல்ல, அவருடைய உழைப்புக்கும் அவருடைய நேர்மைக்கும் அவருடைய தியாகத்துக்கும் நாங்கள் வடசென்னை மாவட்டத்தில் நாங்கள் முடிவு பண்ணி தொண்டர்களாக முடிவு பண்ணி ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
இப்போ இந்த ட்ரெஸ்ஸு எத்தனை பேர் இது மாதிரி தயாரா இருக்கீங்க?
நாங்கள் இப்போ வெறும் 150 பேர் வெறும் அந்த கொளத்தூர் தொகுதி, இந்த வடசென்னை மாவட்டத்தில் திருவிக நகர் தொகுதியில் மட்டும்தான் இதை நபர்கள் சேர்ந்திருக்கோம். இதுக்கப்புறம் தலைமையோ தலைவரோ அனுமதி கொடுத்தாருன்னா தமிழ்நாடு இப்பயே நிறைய பேர் இது தெரிஞ்சு 2-3 நாள் தான் ஆகுது. நிறைய பேர் நாங்கள் வரோம் நாங்கள் வரோம் ஜாயின் பண்ணுறோன்ட்டு நிறைய பேர் வராங்க. இது இன்னமும் தெரிய வந்ததுன்னா தமிழ்நாடு முழுவதும் நிறைய பேர் வந்து சேர்றதுக்கு நிச்சயம் பெண்கள் வரத்துக்கு ரெடியாக இருக்காங்க. நாங்கள் வரோம், யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு நாங்கள் வரோம் அப்படின்னு சொல்லிட்டு கட்டுப்பாடோடு நாங்கள் வரோன்ற அளவுக்கு இருக்காங்க. இது வந்து தலைமை நம்மளுக்கு அந்த மாதிரி ஒரு அனுமதி கொடுத்ததுன்னா நிச்சயமாக தமிழ்நாட்டு லெவலில் எடுத்துகிட்டு போகலாம்.
இந்த மாதிரி திமுகவில் பார்த்துருக்கோம், இளைஞர்கள் இந்த மாதிரி யூனிஃபார்ம்ல இருப்பாங்க. பாஜக இதுதான் முதல் முறையா அதுக்கு மாதிரி நடந்திருக்கா இந்த மாதிரி?
இல்லை, யூனிஃபார்ம் கட்சியோட அங்கீகாரம் பெற்று அது மாதிரி இல்லை. கட்சி அங்கீகாரம் பெற்றால் இதையே நம்ம எடுத்துகிட்டு போகலாம்.
இந்த ஐடியா உங்களுக்கு எப்படி தோன்றியது இந்த மாதிரி ஒன்று அமைக்கணும் அப்படின்னு?
அதுதான் அவருடைய அரசியல் நேர்மையும் அவருடைய தியாகத்தையும் பார்க்குற போது ஏதாவது ஒரு டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும் அப்படின்னு நினச்சோம். ரெண்டாவது என் மக்கள் என் மண் என் மக்கள் வரும்போது நம்ம இதை ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு இது பண்ணணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணோம்.
இப்போ நீங்க 150 பேர் இருக்கிறதா சொன்னீங்க. அந்த 150 பேர் ஒரே தொகுதியால பல்வேறு தொகுதியிலிருந்து சேர்ந்து வந்திருக்காங்களா?
அதுதான் வெறும் இந்த வடசென்னை மாவட்டத்தில் 70% வந்து திருவிக நகர் தொகுதி, ஒரு 30% வந்து கொளத்தூர் தொகுதி, அந்த மாதிரி இங்கே தான், வேற எங்கேயும் வெளியில போகலை.
சரி, இப்ப இதை இப்ப செய்ய வேண்டிய அவசியம் என்ன?
அதான் எங்களோட பகுதிக்கு வராரு என்பதற்காக, பாத யாத்திரை வராரு என்பதற்காக 4 மாதங்களுக்கு முன்பாகவே நாம் சிந்திச்சு ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணி இதை நம்ம ஆர்டர் கொடுத்து டிசைன் பண்ணி இந்த மாதிரி ஒரு இது எடுத்துகிட்டு வந்தோம்.
இல்ல சொல்றேன், பாதயாத்திரை. இப்ப இதெல்லாம் எவ்வளவு நாள் ஆச்சு தயார் பண்றதுக்கு இந்த ட்ரெஸ் எல்லாம்?
இல்லை, ஆக்சுவலி நம்ம டிசைட் பண்ணது 4 மந்த்துக்கு முன்னாடி டிசைன் பண்ணி பிளான் பண்ணோம். பிளான் பண்ணிவிட்டு டிசைட் பண்ணுறதுக்கு டிசைன் பண்ணி அவங்க கொடுத்து ஒரு 1 மந்த் எடுத்தாங்க. 2-3 டிசைன் கொடுத்தாங்க. அப்புறம் நம்ம தான் இராணுவ உடையில் இருக்கிற போது அதில் வந்து பிஜேபி கலராக வரணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நம்ம கொடுத்தோம். அவங்க பண்ணி கொடுத்த சாம்பிள் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஓகேன்னு போய் இவர் தேதி எந்த தேதி வராருன்னு தெரியாமல் இருந்தது. அவர் வராருன்னு தேதி முடிவான பிறகு நம்ம ஆர்டர் கொடுத்தோம், எல்லாமே பண்ணி கொடுத்துட்டாங்க.
இப்ப நீங்க இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு உருவாக்கியிருக்கீங்க. இது எப்படி, இது அவங்களா காசு கொடுத்து தப்பாங்களா, நீங்களே ஸ்பான்சர் பண்ணுவீங்களா?
இல்லை, நாங்கள் தொண்டர்கள் எல்லாமே அவங்கவுங்க செல்ஃபாக கொடுத்து தான் நாங்கள் ரெடியாகி காசு கொடுத்து பண்ணிக்கிட்டோம்.
அவங்க அவங்களே செலவு காசு கொடுத்துக்கிறாங்க. சரி, இப்ப இந்த மாதிரி பண்றீங்க. இந்த ட்ரெஸ் வந்து இப்ப நீங்க போடுறீங்க, அண்ணாமலை சேனைன்னு அமைக்கிறீங்க. இதுக்கப்புறமா உங்களை இவர் வந்துட்டு போயிடுவாரு. அதுக்கப்புறமா உங்க வேலை என்னவா இருக்கும்? இந்த ட்ரெஸ் வச்சு என்ன பண்ணுவீங்க?
இல்லை, இதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸை வச்சுட்டு ஒன்றும் பண்ண போகிறதில்ல. இந்த சேனா தொடங்கலாம் அப்படின்னு சொன்னாங்கன்னா தலைவரோட அனுமதியும் கட்சியோட அனுமதியும் கொடுத்தாங்கன்னா இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், ரெகுலராக வேற எந்தெந்த இது மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்துக்கு யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு இதன் மூலயமா நம்ம இன்னும் மக்களுக்கு வேற ஏதாவது சர்வீஸ் இதன் மூலயமா பண்ணலாமான்னு.
அது மாதிரி ஏதாச்சும் பண்ணிட்டு இருக்கீங்களா சர்வீஸ் இந்த மாதிரி?
சர்வீஸ் ஜென்ரலாக கட்சியில் கூட சேர்ந்து நிறைய சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
இப்ப இந்த மாதிரி இதை பார்த்து நிறைய பேர் கேட்கறதா சொன்னீங்க. அவங்க தொகுதியில் வேற எங்கேயாச்சும் இந்த மாதிரி ஆரம்பிச்சிருக்காங்களா தமிழகத்துல?
இல்லை, இந்த மாதிரியான ஒரு ட்ரெஸ் கோடோட ஆரம்பிக்கல யாரும்.
இப்ப நீங்க இவ்வளவு தூரம் ஆகும், இதுக்கு எவ்வளவு செலவா இருக்கும் ட்ரெஸ் தைக்கிறதுக்கு சாதாரணமா?
இது மொத்த செட்டு ஷூ எல்லாமே சேர்த்து ஒரு 1100 ருபீஸ் ஆயிருக்கு.
ஷூல என்ன colour?
Shoe black colour,
Black. Belt என்ன கலர்ல வரும்?
ப்ரௌன் கலரில் வரும்.
ப்ரௌன் கலர்ல வரும். சரி, இப்ப இந்த ட்ரெஸ்ஸுக்கு இந்த மாதிரி அமைப்பெல்லாம் நீங்களா முடிவு பண்ணிட்டீங்களா இல்லை ஏதாச்சும் கலந்து ஆலோசித்து ஏதாச்சும் பண்ணீங்களா?
இல்லை, எங்களோட டீமில் இருக்கிறவங்க மட்டும் கலந்து, கட்சியில் இருக்கிறவங்க தான்.
அந்த டீம்னா யாரு? பொறுப்பாளர்களா இல்ல உங்க வட்டத்து மாவட்டத்துக்குள்ளேவா? அந்த மாதிரி
எங்கள் மாவட்டத்துக்குள்ளே, இன்னும் இது வெளி மாவட்டத்தெல்லாம் எங்கேயும் போகல, எங்கள் மாவட்டம் எங்கள் தொகுதிக்குள்ளேயே டிசைட் பண்ணி.
போஸ்டர்ஸ் நிறைய விட்டுருக்கீங்க அண்ணாமலை சேனா அப்படின்னு, அது என்ன இது அர்த்தம்?
ஆமாம், அதாவது அண்ணாமலை சேனா இது மாதிரி ஒரு இயக்கம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், முதல்ல தெரிவிச்சிருக்கோம். அதன் மூலயமா இப்போ நெக்ஸ்ட்டு வெளியில்.
இது கட்சிக்கு மாதிரி சொல்லியிருக்கீங்களா இது மாதிரி பண்ணியிருக்கோம், இது மாதிரி இருக்குது அப்படின்னு ஏதாச்சும் மேல் தலைமை?
இல்லை இல்லை இல்லை, இன்னும் சொல்லலை. இனிமேல் தான் அதை பற்றி இது பண்ணிட்ட பிறகு அவங்க அனுமதி கொடுத்தாங்கன்னா இன்னொன்று பெரிய லெவலில்.
இப்ப இந்த அடுத்து உங்களுடைய இது என்னவா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? எப்படி இருந்தா நல்லா இருக்குன்ற மாதிரி உங்களுக்கு எண்ணம் இருக்கும்ல, எந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு?
அரசியல் கேட்குறீங்களா?
இந்த மாதிரி இந்த அண்ணாமலை சேனை மூலமா
அதான் இந்த சர்வீஸே, அதாவது இப்போ வர போகிற எலெக்ஷன் வருது, அந்த எலெக்ஷனுக்காக நாங்கள் போய் வேலை செய்யலாம். இப்படியெல்லாம் மக்களுக்கு ஏதாவது சர்வீஸ், அதாவது ஏதாவது ஆபத்துன்னா பிரச்சாரத்துக்கு போகும்போது, பிரச்சாரத்துக்கு தலைவர்கள் பிரச்சாரத்துக்கு வரும்போது போகலாம்.
பிரச்சாரத்துக்கு போகும்போது பண்ணலாம்.
அந்த மாதிரி ஏதாவது டிசைன் தலைமை அனுமதி கொடுத்ததுன்னா அந்த மாதிரி பண்ணலான்னு இருக்கும்.
இப்ப நீங்க இவ்வளவு நல்ல விஷயங்கள் பண்றீங்க, மாநில தலைவர் யாராச்சும் இது அவங்களுக்கு விஷயம் சொல்லியிருக்கீங்களா, டிஸ்கஸ் பண்ணிருக்கீங்களா, இல்லை நீங்களா முடிவு பண்ணி பண்றது?
இல்லை, இனிமேல் இது வந்து சீக்ரெட்டாகவே பண்ணிட்டு இருந்தோம். இப்போ இனிமேல் தான் நம்ம அதை பற்றி போய் பேசணும்.
சரி, உங்களுடைய நல்ல நோக்கம் வெற்றி பெற எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். மிக்க நன்றி, வணக்கம்.
Thank you.